Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.
சவுக்கு சங்கர் விவகாரத்தில் காவல்துறை உரிய சாட்சியங்களோடு தகுந்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் மீது பொய் வழக்கு போட வேண்டிய அவசியம் திமுக அரசுக்கு இல்லை என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக மருத்துவரணி சார்பில் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இதனை திறந்து வைத்து பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், குஜராத் மாநிலத்தில் 10 தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றால் அதுவே ஆச்சரியம் என்று விமர்சித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அமைச்சர் ரகுபதி, பாஜக கூட்டணியில் தேர்தல் ஆணையமும் உள்ளது என்றும் தேர்தல் முடிந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அதேபோல் சவுக்கு சங்கர் விவகாரத்தில் காவல்துறை உரிய சாட்சியங்களோடு தகுந்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் சவுக்கு சங்கர் மீது பொய் வழக்கு போட வேண்டிய அவசியம் திமுக அரசுக்கு இல்லை என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார்.
அதாவது பிரதமருடைய பிரச்சாரம் ஒன்றே போதும், அவருடைய பாரதிய ஜனதா கூட்டணி தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்றைக்கு ஆத்திரத்தோடும் அது இந்தியா கூட்டணி மீது வெறுப்பை உருவாக்குகின்ற வகையிலே அவர் பேசுகிற பேச்சுக்கள் என்பது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை இழந்து விட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டு, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டு. உதாரணத்துக்கு சொல்லப்போனோமேனால் குஜராத்திலே கூட 10 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பிடித்தது என்பது அரிதான ஒன்று என்கின்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
மத பிளவுபடுத்துகிற விதமாக பிரதமர் மோடி விமர்சனம் பண்ணுறாரு. அது தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அது மாதிரி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நாங்கள் சொல்லிவிட்டு தேர்தல் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளிலே தேர்தல் ஆணையமும் ஒன்று. எனவே தேர்தல் முடிந்த பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கான நடவடிக்கைகளை நிச்சயமாக இந்தியா கூட்டணி எடுக்கும். எந்த சமூக ஆர்வலரும் தெரிவிக்கலை. என்ன அங்கே போய் போலீஸ் வந்து உரிய சாட்சிகளோடு கைப்பற்றியிருப்பதாகத்தான் தகவல் வந்திருக்கிறதே தவிர பொய் வழக்கு போட வேண்டிய அவசியம் எங்களுடைய அரசுக்கு கிடையாது.